என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு, என்ன நடக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறார். அதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. காரணம், அவர் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நமக்கு நன்மைக்கு எதுவானதாகவே தான் காணப்படுமே தவிர்த்து அது தீமைக்கு தீமைக்கு எதுவானதாக இல்லை. நாம் தான் புரிந்து கொள்வதிலே சற்று தாமதித்துக் கொள்கிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படி சொல்கிறது: தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லி. இதுதான் தேவனுடைய வழி நடத்துதல். பிரிய பிரியமானவர்களே, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். எப்பொழுது? நாம் காத்திருக்கும் பொழுது, நாம் துன்புறுத்தப்படும் நேரத்திலே, நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள் மத்தியிலே நாம் இருக்கும் பொழுது, நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களை எப்படியாவது பழிக்கு பழி வாங்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் எப்பொழுதும் நம்முடைய சிந்தைக்குள் ஒலித்து கொண்டே இருக்கும். நம் கையில் எப்பொழுது அவர்கள் மாட்டுவார்கள், எப்பொழுது அவர்களை நாம் பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் உதித்து கொண்டே இருக்கும். ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? அந்த பழி வாங்குதலை உன் கையில் எடுத்துக்கொள்ளாதே, அது கூடவே கூடாது என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறாரே. உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்திலும் ரோமர் பன்னிரெண்டு பத்தொன்பதிலும் அப்படித்தானே வாக்கு கொடுத்திருக்கிறார். தீமைக்கு தீமை செய்வேன், பழிக்கு பழி வாங்குவேன் என்று நீ எடுத்துக்கொள்ளாதே, நான் பதில் செய்கிற தேவன் என்று சொல்லி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது துன்பத்தை நம்மை நேசிக்கிற நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினிடம் எடுத்து சென்று அவருடைய பாதபடியிலே அமர்ந்து அந்த எல்லா பிரச்சனையும் அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து விட வேண்டும். அவர் பார்த்து கொள்வார் என்று நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து உங்களுடைய துன்பங்களை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய கண்ணீர்களை எல்லாம் அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது, நாம் எப்பொழுது கூப்பிட்டாலும், அது இரவானாலும் சரி பகலானாலும் சரி, நாம் கூப்பிடும் சத்தத்திற்கு பதில் கொடுக்கிற ஒரே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து அவருடைய நாளிலே, அவருடைய நேரத்திலே, அவருடைய நிமிடத்திலே, அவருடைய நொடி பொழுதிலே உங்களை எதிர்க்கிற எல்லா துன்மார்க்கனையும் கர்த்தர் அதம் பண்ணி போடுவார் என்று திரும்பவும் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். பழிவாங்க வேண்டாம், காத்திரு, தேவன் உன்னை ரட்சிப்பார். அந்த துன்மார்க்கர்கள் கூட்டத்திடம் இருந்து உன்னை அவர் மீட்டெடுப்பார். அவர்கள் அவமானம் படும்படியாக உன்னை மீட்டெடுத்து உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு நிறுத்துவார். நீ உயர்த்தப்படுவாய், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். காத்திருந்து தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள். அவர் உன் எதிரிகளை அதம் பண்ணுவதை காண்பாய். God bless you.